டூ ஹண்ட்ரட் கிராம் ப்ளஸ் நான் டூ ஃபிஃப்டி கிராம் சிக்கன் சாப்பிட்றேன். அம்மா டூ ஹண்ட்ரட் கிராம் ரேஷன் அரிசி plus two fifty gram mushroom சாப்பிட்டுட்டு எவ்வளோ சுகர் ஸ்பைக் ஆகுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்களோட சுகர் பார்த்துருவோம். இப்போ டைம் வந்து ஒன் ஃபிஃப்டி ஃபோர். என்னோட சுகர் வேல்யூ எயிட்டி செவன், அம்மாவோட sugar value one sixty three இப்போவே இருக்குது. சரி பார்ப்போம்.
ரேஷன் கடை அரிசி சர்க்கரை நோய்க்கு நல்லது, சுகரை ஏற்றாது, வெயிட் குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு பொதுவாக நம்பப்படுது. நமக்கு வந்து உணவு பஞ்சம் ஏற்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அப்படியே மூட்டையாக வந்து உங்களுக்கு குடோனில் வந்து சேமிச்சு வச்சிருவோம். இப்போ வாங்குறது இரண்டு வருடம் அல்லது மூணு வருடம் முன்னாடி விளைவிச்ச நெற்பயிர்கள் தான் நமக்கு கிடைக்கும்.
Time is two one, time three fourteen, almost one hour ஆகுது. இப்போ எவ்வளோ சுகர் ஸ்பைக் ஆயிருக்குன்னு பார்க்கலாம். எனக்கு ஒன் not four இருக்குது, அம்மாவுக்கு one eighty eight.
Success.
Success. இன்னைக்கு ரேஷன் அரிசி வச்சு சாப்பிடும்.